சார், இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது, பெருசாக இருக்காது, ஒன் இயர்க்குள்ள வித்தாதான் அப்படின்றது.
நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போனா இது எப்படி இன்றைக்கி ஆரம்பிச்சதுங்கிறதேன்னு ஒழுங்காக ஆரம்பிப்போம்.
ம். ம் ம்.
ஃபஸ்ட்டு இன்றைக்கி இவன் பேசுகிறவன்லாம் ஒரு காலத்தில் இந்த அரசாங்கத்துக்கு கூஜா தூக்கினவங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. 2013ல் மோடி வந்தால் இந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொன்ன பசங்களில் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஆன்டி மோடி, மோடி தப்புன்னு டே ஒன்னு சொல்லிட்டு இருக்கிறவர். அஜய் பக்காங்கிறவர் கூஜா தூக்கினவர். அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, 13 மாதமாக வந்து நம்ம ஆல் டைம் ஹை போல் மார்க்கெட்டு, மற்ற எல்லா மார்க்கெட்டும் ஆல் டைம் ஹை, அது இம்ப்ளைடு, அதில் ஸ்பேஸ் இல்லாதனால அவர் சொல்ல, யூஎஸில் ஹை, ஜப்பானில் ஹை, இந்தியா போலையே, இதுக்கு வந்து டேக்ஸ் தான் காரணம், வெளிநாட்டில் இருந்தால் இந்த டேக்ஸ் இருக்காதுங்கிற மாதிரி சொல்கிறார்.